கண்ணீர் விட்ட மஹிந்தவின் இளைய மகன், கைவிட்டு போன சுகபோகங்கள், அனுரவில் கடும் கோபம். அனுரவிடம் சிக்கிக்கொண்ட கெஹலிய ரம்புக்வெலவுக்கும் குடும்பத்திற்கும் நேர்ந்த நிலை, நீதிமன்றில் மீண்டும் சிக்கிக்கொண்ட பரிதாபம். நாட்டில் கடந்த சில நாட்களில் பலரை கொலை செய்த ஒப்பந்த கொலையாளி அதிரடி கைது, விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் வாக்குமூலம். பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்துக்கு விடுத்த அறிவிப்பு, மீண்டும் அடுத்த சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ள பிள்ளையான். குடியிருக்க வீடு கிடைக்காமல் திண்டாடும் மஹிந்த ராஜபக்ஷ, மஹிந்தவிற்காய் களமிறங்கியுள்ள சிறப்பு குழு, மஹிந்தவின் அடுத்த கட்ட திட்டம். கொழும்பில் கிளைமோர் தாக்குதல் நடாத்த திட்டம் போட்ட பத்மே குழு, கடும் விசாரணைகளில் மீண்டும் மீண்டும் திடுக்கிடும் தகவல்கள். சிறைச்சாலை பஸ்ஸை தகர்க்க திட்டம். பேருந்துக்குள் இருந்த மக்களை உயிராபத்தில் விட்ட ஓட்டுநர், வெளியான வீடியோவால் சிக்கலில் மாட்டிய பரிதாபம், விழித்து கொண்ட மக்கள். அனைவரும் நினைக்கும் வகையில் ராஜபக்சர்களின் குடும்பம் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் ராஜபக்சர்கள் செல்வந்தர்களா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த ரோஹித ராஜபக்ஷ, எல்லோரும் நினைக்கிறார்கள் எங்களிடம் எல்லாம் இருக்கிறது என்று, ஆனால் உண்மையில் நம்மிடம் எதுவும் இல்லை. எங்களிடம் வீடு, கார் எதுவும் இல்லை. சிறு வயதில் இருந்து அரசாங்க சொத்து, நாங்கள் சிறு வயதில் இருந்து அதில்தான் வசித்து வருகிறோம். நாங்கள் அரசாங்க வாகனங்களை பயன்படுத்துகிறோம். இல்லையென்றால் ஒரு நண்பரிடம் வாகனத்தை கேட்டு வாங்கிக் கொள்வோம். உண்மையாக அனைவரும் நினைக்கும் வகையில் ராஜபக்சர்கள் குடும்பம் இல்லை. யாரிடமும் கையேந்த கூடாது, தாமே சம்பாதித்து வாழ வேண்டும் என்று என்னுடைய தந்தை கூறுவார். எனவே நான் செய்த ஒரே வேலை கற்பித்தல், அதுவும் பணத்துக்காக அல்ல. எனக்கு வேறு எந்த வருமான ஆதாரமும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டனில் இருந்து கிணியத்தேனைக்கு பயணித்த பேருந்தொன்றில் சாரதி தொலைபேசியில் உரையாடிக்கொண்டு ஒற்றை கையால் பேருந்தை செலுத்திய சம்பவம் தொடர்பில் கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பயணியொருவர் பகிர்ந்த காணொளி சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. பேருந்தை செலுத்திக் கொண்டிருந்த போது சாரதி தொலைபேசியில் உரையாடியபடி ஒற்றை கையினால் பேருந்தை செலுத்திச் சென்றார். சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை அவர் இவ்வாறு பேருந்தை செலுத்திச் சென்றுள்ளார். சமூக வலைதள காணொளி வெளியானதை அடுத்து சாரதியை பலரும் விமர்சித்து வருகின்றனர். நாட்டில் நாளுக்கு நாள் விபத்துக்கள் அதிகரித்து உயிரிழப்புகள் அதிகரித்து வரும் இந்த நிலையில் சாரதியினுடைய பொறுப்பற்ற செயல் தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் மூவரடங்கிய நீதிபதிகள் அமர்வில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த அரசாங்கத்தின் பொழுது தரமற்ற இம்யூனோ குளோபுலின் தடுப்பூசிகளை கொள்வனவு செய்ததன் மூலம் அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையை தொடர்ந்து இந்த பிரதிவாதிகளை பிணையில் விடுவிப்பதை சட்டமா அதிபர் எதிர்ப்பார் என பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மினி கிரிஹாம நீதிமன்றில் தெரிவித்தார். அதன்படி பிரதிவாதிகளின் பிணை கோரிக்கை தொடர்பில் அவர்கள் சார்பில் ஆஜராகியுள்ள சட்டத்தரணிகள் தங்களின் வாதங்களை முன்வைத்து வருகின்றனர். அம்பாறை சியம்பலாந்துவ பகுதியில் மறைந்திருந்த போது போலீஸ் சிறப்பு படையினரால் கைது செய்யப்பட்ட பாதாள உலக கொலையாளி கொலைகளை செய்த பின்னர் கிடைத்த பணத்தை பயன்படுத்தி ஐஸ் என்ற போதைப் பொருளை பெற்றுள்ளார் என்று விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டும் நான்கு கொலைகளை செய்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த குற்றவாளி பாணந்துறையில் குடு சலிந்து தேகி பலை குடும்பத்தினர் மற்றும் பல பாதாள உலக கும்பலின் தலைவர்களின் கொலைகளை செய்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஆகஸ்ட் ஏழாம் தேதி பொரளையில் உள்ள சிறிசவன சேவன வீட்டு வளாகத்துக்கு முன்னால் இரண்டு இளைஞர்களை இந்த கொலையாளி சுட்டுக் கொன்றதாகவும் மேலும் மூவரை பலத்த காயங்களுக்கு உள்ளாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதம் இருபத்தி ஓராம் தேதி பண்டாரகமவில் காரில் சென்று கொண்டிருந்த முன்னாள் சிறை அதிகாரி லலித் கோட்டேகொடவை டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பாணந்துறை தெற்கில் போதைப்பொருள் கடத்தல்காரர் குடு நிலங்கவின் மாமியாரை தலையில் சுட்ட அதே கொலையாளி இவர்தான் என்றும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மேலும் அவர் வேறு பல கொலைகளை செய்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் அவரிடம் கடுமையான விசாரணை நடத்தப்பட உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காவல்துறை சிறப்பு படையின் புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி அம்பாறை முகாமின் அதிகாரிகள் நடத்திய நடவடிக்கையின் பொழுது அம்பாறையின் சியம்பலாண்டுவ பகுதியில் மறைந்திருந்த போது இந்த கொலையாளி கைது செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்ற இவர் பின்னர் கொலைகள் உட்பட பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறையில் உள்ள குடு சலிந்து மற்றும் தெஹிவளை குடும்பங்களின் பாதாள உலக கும்பல்களோடு நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்த இந்த கொலையாளி அவர்களுக்காக பல கொலைகளை செய்துள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றது. மேலும் பாதாள உலக கொலையாளி தற்போது தமன காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவை பெற்ற பிற்பாடு சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக கொழும்பு சிறப்பு புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக காவல்துறை தலைமையக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விவகாரம் தொடர்பான விசாரணைகள் போலீஸ் சிறப்பு படையின் கட்டளையின் கீழ் நடத்தப்பட்டு வருகிறது.
கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போன சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் அடுத்த நீதிமன்ற திகதியில் சந்தேக நபராக பெயரிடப்படுவார் என சிஐடி நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களை கல்கிசை நீதவான் சதுரிகா டி சில்வா முன்னிலையில் முற்படுத்திய போது சிஐடியினர் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். அத்துடன் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சந்தேக நபர்கள் இந்த சம்பவத்தில் தங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று கூறி வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு நூற்றி இருபத்தி ஏழின் கீழ் நீதவான் முன்னிலையில் இந்த வாக்குமூலம் அளிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் மீண்டும் குடியேற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தீவிரமாக முயற்சித்து வருகிறார். எனினும் அவருக்கு பொருத்தமான வீடுகள் இதுவரை கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் முக்கிய பகுதிகளில் உள்ள நான்கு வீடுகள் தெரிவு செய்யப்பட்ட போதும் மஹிந்தவுக்கு பிடித்தமானதாக அவை இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மஹிந்தவின் கோரிக்கைக்கு ஏற்ற வகையில் வீடொன்றை கண்டுபிடிக்கும் முயற்சியில் சிறப்பு குழு ஒன்று களமிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் மஹிந்த அரசியல் செயற்பாட்டில் உள்ளமையால் பல ராஜதந்திரிகள் மற்றும் தூதுவர்களை அவர் சந்திக்க வேண்டியுள்ளதால் அதற்கு பொருத்தமான வீடொன்று தேடி வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். போதுமான மற்றும் பொருத்தமான உட்கட்டமைப்பு வசதிகள் உள்ள பகுதியில் ஒரு வீட்டை தேர்ந்தெடுப்பதை எதிர்பார்ப்பென்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னாள் ஜனாதிபதிக்கு ஏற்ற பொருத்தமான வீடு விரைவில் கண்டுபிடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் சாகர காரியவசம் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் சட்டமூலம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறி தங்காலையில் உள்ள கால்டன் வீட்டுக்கு சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறைச்சாலை பஸ்ஸை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருந்தமை தொடர்பிலான தகவல் அம்பலமாகியுள்ளது. பாதாள உலகத் தலைவர் கரகட்டாவை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரும்போது சிறைச்சாலை பஸ்ஸை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தி கொல்ல திட்டமிட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். கெகல்பத்ர பத்மே, கமாண்டோ சலிந்து உள்ளிட்ட பாதாள உலக கும்பலே இந்த திட்டத்தை தீட்டியுள்ளது. பாதாள உலக கும்பலுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இராணுவ லெப்டினன்ட் கேர்னலிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது இது தெரிய வந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய லெப்டினன்ட் கேர்னலிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்த கமாண்டோ சலிந்த இரண்டு கிளைமோர் குண்டுகளை கேட்டு வற்புறுத்தியதாக கூறினார். இருப்பினும் சந்தேகத்துக்குரிய லெப்டினன்ட் கேர்னல் இரண்டு கிளைமோர் குண்டுகளை கமாண்டோ சலிந்தவிடம் கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். குறிப்பாக பத்திரிகையாளராக மாறு வேடமிட்டு கரகட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்ததால் அடுத்த தாக்குதல் திட்டமாக கெகல்பத்ர பத்மி மற்றும் கமாண்டோ சலிந்த இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராகியிருந்தனர். கரகட்டாவை ஏற்றிச் சென்ற சிறைச்சாலை பஸ்ஸை புதுக்கடை நீதிமன்றத்தை நெருங்கும் போது நீதிமன்றத்துக்கு அருகிலுள்ள சாலையில் ஒரு மோட்டார் சைக்கிளில் கிளைமோர் குண்டை மறைத்து ரிமோட் கண்ட்ரோலை பயன்படுத்தி வெடிக்க வைப்பதே பாதாள உலக கும்பலின் திட்டமாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டதால் ஒரு பெரிய பேரழிவு தவிர்க்கப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பத்திரிகையாளராக மாறு வேடமிட்டு கேமராவில் துப்பாக்கியை பொருத்தி அதை செயற்படுத்துவதன் மூலம் ஹரக்கட்டாவை கொல்லும் திட்டம் முன்பே தெரிய வந்தது. தாக்குதலில் ஈடுபடவிருந்த நபர் கைது செய்யப்பட்டார். தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியும் முன்னர் கைப்பற்றப்பட்டது. பத்மி மற்றும் பாதாள உலக கும்பல் கைது செய்யப்பட்டவுடன் அந்த திட்டம் நிறுத்தப்பட்டது. மேலும் திட்டத்தை தயாரித்தவர் அதற்கு பயன்படுத்தப்பட்ட கேமராவையும் தீயிட்டு அழித்துள்ளார். கமாண்டோ சலிந்தவுக்கு ஆயுதங்களை விற்றதாக கூறப்படும் லெப்டினன்ட் கேர்னல் ஃபேலியகுட குற்றப்பிரிவால் கைது செய்யப்பட்டு தற்போது குற்றப்புலனாய்வுத் துறையில் விசாரிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்ணீர் விட்ட மஹிந்தவின் இளைய மகன், கைவிட்டு போன சுகபோகங்கள், அனுரவில் கடும் கோபம். அனுரவிடம் சிக்கிக்கொண்ட கெஹலிய ரம்புக்வெலவுக்கும் குடும்பத்திற்கும் நேர்ந்த நிலை, நீதிமன்றில் மீண்டும் சிக்கிக்கொண்ட பரிதாபம். நாட்டில் கடந்த சில நாட்களில் பலரை கொலை செய்த ஒப்பந்த கொலையாளி அதிரடி கைது, விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் வாக்குமூலம். பிள்ளையான் தொடர்பில் சிஐடி நீதிமன்றத்துக்கு விடுத்த அறிவிப்பு, மீண்டும் அடுத்த சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ள பிள்ளையான். குடியிருக்க வீடு கிடைக்காமல் திண்டாடும் மஹிந்த ராஜபக்ஷ, மஹிந்தவிற்காய் களமிறங்கியுள்ள சிறப்பு குழு, மஹிந்தவின் அடுத்த கட்ட திட்டம். கொழும்பில் கிளைமோர் தாக்குதல் நடாத்த திட்டம் போட்ட பத்மே குழு, கடும் விசாரணைகளில் மீண்டும் மீண்டும் திடுக்கிடும் தகவல்கள். சிறைச்சாலை பஸ்ஸை தகர்க்க திட்டம். பேருந்துக்குள் இருந்த மக்களை உயிராபத்தில் விட்ட ஓட்டுநர், வெளியான வீடியோவால் சிக்கலில் மாட்டிய பரிதாபம், விழித்துக் கொண்ட மக்கள்.